அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் சூரா யாசின் பற்றியதாகும். அது சாதாரண சூரா அல்ல, அது குர்ஆனின் இதயம். நாம் எத்தனை முறை கேட்டிருப்போம். இதன் ஆழமான அர்த்தங்கள் மற்றும் நன்மையை, அதனுடைய சக்தியை நாம் உணர்ந்திருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் யாசின் சூராவை அல்லாஹ்வுக்காக ஓதுகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று. இதனை கேட்ட பிறகும் நாம் தயங்கலாமா? பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க வைக்கும் ஒரு அற்புத சூறாவான இந்த யாசின் சூறாவை நாம் அனைவரும் ஓதி வருவோமாக. நீங்கள் கவலையில இருக்கீங்களா? நோயால் வாடுறீங்களா? தொடர்ச்சியான துயரங்களில் சிக்கி இருக்கிறீங்களா? கவலைப்படாதீர்கள். யாசின் சூறாவை ஒரு வாரம் தினமும் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுகிறது என்று நீங்களே நேரில் காண்பீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இது ஒரு வெளிச்சம், நேர்வழி மற்றும் ஒரு எச்சரிக்கை என்று. யாசின் சூராவில் உள்ள ஒவ்வொரு ஆயத்தும் நம்மை ஒரு புதிய உணர்வுக்கு அழைத்துச் செல்லும். நபிகளின் வரலாறு, அவர்கள் எதிர்கொண்ட சோதனைகள், அவருக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள், இவை அனைத்தும் இந்த சூராவில் சொல்லப்பட்டிருக்கின்றன. மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாசின் சூராவை ஒருவர் மரணம் நெருங்கும் போது ஓத வேண்டும். அது அந்த நபருக்கு மன அமைதியை அளிக்கும் என்று. இந்த சூரா மரண தருவாயில் உள்ள ஒருவருக்கே அமைதியை அளிக்கக்கூடியது என்றால், நாம் உயிருடன் இருக்கும்போது அதனை தினமும் ஓதினால் நமக்கு எத்தனை நன்மைகள் கிடைக்கும்? சிந்திப்போம். இந்த சூரா நம்மிடம் என்ன சொல்ல வருகிறது? நிச்சயமாக நீங்கள் மறுபிறப்புக்காக அழைக்கப்படுவீர்கள். அல்லாஹ் ஒரு சொல்லால் உங்களை உருவாக்குவான். அவனுக்கு எல்லாமே சுலபம். இது நம்முடைய ஈமானின் உறுதியை வளர்க்கும் ஒரு சூரா ஆகும். நமது இதயத்தில் அல்லாஹ்வின் மகத்துவம் நிறைந்து மறுமை வாழ்க்கையை உணர்த்தும் ஒளியாகும். தினமும் ஒரு முறை ஓதுங்கள். உங்கள் வீட்டில் யாசின் சூராவின் ஒளி ஒலிக்கட்டும். நமது பிள்ளைகளும் அதனை கேட்டு வளரட்டும். நம் குடும்பத்துக்கு அந்த சூரா பாதுகாப்பாக அமையட்டும். ஓத தெரியாதவரா நீங்க? பரவாயில்லை, தமிழ்லையாச்சும் வாசிங்க, அதனுடைய தமிழ் அர்த்தத்தை படிங்க. அப்பதான் உங்க இதயமும் அதனுடைய அர்த்தங்களை உணரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாசின் சூராவின் பொருட்டு நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் ஸ்வர்க்கத்தை தந்தருவானாக. இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்க்காம உங்களை நேசிக்கிற அனைவருக்கும் பகிருங்க. நம்மால் ஒருவராவது யாசின் சூராவை வாசிக்க ஆரம்பிச்சாகண்டா அதனுடைய நன்மையை நம்மளுக்கு பின்தொடர்ந்து வரும் இன்ஷா அல்லாஹ். Way to Janna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரும் ஒவ்வொரு நன்மையான செய்திகளையும் தவறாம பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.